ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் தைப்பூசம் 2024ஆம் ஆண்டு எப்போது வருகின்றது, இந்த தைப்பூச திருநாளன்று வேண்டுதல்கள் நிறைவேற முருகனை எவ்வாறு நாம் வழிபட வேண்டும், அதனுடைய விரத முறைகள் மற்றும் அதனுடைய புராண கதைகள். நம்ம எப்பவுமே ஒரு பண்டிகை கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த பண்டிகையை எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாடுறது மிக மிக சிறப்பு. மற்றும் இந்த விரதம் இருக்கிறதால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தான் இந்த பதிவில் இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டு முருகனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களில் மிக மிக முக்கியமானது இந்த தைப்பூச திருநாளுங்க. பஞ்சபூதங்களும் இறைவனுக்குள் அடக்கம் அப்படிங்கிறத உணர்த்தும் நாளாகத்தான் தைப்பூசம் விளங்குகின்றது. அதனால தான் இந்த நாளில் சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரமாகுங்க. இது தை மாத பௌர்ணமி நாளுடன் இணைந்து வருவது மிக மிக கூடுதல் சிறப்பு பெறுங்க. முருகப்பெருமான் சிவசக்தி ஐக்கியமான ரூபமாக விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாயிற்று. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் தைப்பூசம் ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். இந்த தைப்பூச பெருவிழா பார்த்திங்கன்னா பழனி தலத்திற்குரிய சிறந்த விழாவாக கருதப்பட்டாலும் உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. ஏராளமான பக்தர்கள் பால் குடம், காவடி இது மாதிரியான எல்லாவற்றையும் ஏந்தி முருகனை இந்த நாளில் வழிபடுவார்கள். தை மாதத்தில் வர்ற பௌர்ணமியுடன் பூச நட்சத்திரம் இணையும் நாளை தான் நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். தைப்பூசம் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது பல புராண கதைகள் சொல்லப்படுறதுண்டு. தைப்பூசத்தன்று காவடி தூக்குவது மிக மிக முக்கியமான வேண்டுதலாக வச்சுருக்காங்க பக்தர்கள். அது இப்படிப்பட்ட தைப்பூசம் தோன்றிய வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்த தாரகாசுரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில் தான் வதம் செய்தார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்தி வேலை வாங்கியதும் இதே நாளில்தான். முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் தோன்றி பார்வதி தேவி காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாள்தான் அப்படின்னு பல புராணங்கள் சொல்கின்றன. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்துக்கு பொருளை உபதேசம் செய்ததும் இதே நாளில் தாங்க. வள்ளியை திருமணம் செய்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானையை சமேதராக முருகப்பெருமான் காட்சி தந்ததும் இந்த தைப்பூச திருநாளில்தான் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றும் இந்த தைப்பூச திருநாள் முருகனுக்கு தான் உகந்தது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையாதுங்க. சிவனுக்குரிய நாளான தைப்பூசம் கூட இதுதாங்க. தைப்பூச திருநாள் சிவன் மற்றும் பார்வதி தேவியுடன் தொடர்புடைய நாளாகவும் கருதப்படுது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனம் ஆடியதை கண்ட பார்வதிக்கு தானும் இதேபோல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டும் என ஆசைப்பட்டு பராசக்தி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடியது இந்த தைப்பூச நாளில் தாங்க. சிதம்பரத்தில் சிவபார்வதி இருவரும் இணைந்து ஆனந்த நடனம் ஆடியதும் தைப்பூச திருநாளில்தான். தைப்பூச திருநாளில்தான் முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்ததும் இதே நாள்தான் என்றும் சொல்லப்படுகின்றது. தைப்பூச நாளில்தான் நீர் உருவானதாகவும் அதில் இருந்து உலக உயிர்கள் உருவானதாகவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க புராணங்கள்ல. இப்படி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாள், அளவில்லாத பலன்களை அள்ளித்தரும் பல சிறப்புகளை கொண்ட தைப்பூச திருநாள் 2024ஆம் ஆண்டில் ஜனவரி 25ஆம் தேதி வருகின்றதுங்க. அதுவும் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் வருவதால் இந்த ஆண்டு தைப்பூசம் கூடுதல் சிறப்பாக கருதப்படுதுங்க. ஜனவரி 24ஆம் தேதி இரவு 10:44 மணி துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11:56 வரை பௌர்ணமி திதி இருக்குங்க. அதே சமயம் ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:14 மணிக்கு பிறகு பூச நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. ஜனவரி 26ஆம் தேதி காலை 11:07 வரை பூசம் இருக்குங்க. இதனால் ஜனவரி 25ஆம் தேதியே தைப்பூச திருநாளை எல்லாரும் மேற்கொள்கிறாங்க. இந்த நாளில் முருகப்பெருமானை மட்டுமின்றி பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் குரு பகவானையும் வழிபடுவது அதிக சிறப்பு வாய்ந்ததுங்க. இப்போ இந்த விரத முறை, தைப்பூச விரத முறை எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். தைப்பூசத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் முருகப்பெருமான் படத்திற்கு மலர்களால் அலங்கரிச்சுட்டு விளக்கேற்றி வழிபடணுங்க. அன்னைக்கு 3 வேளையும் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இந்த மாதிரியான பாடல்களை நம்ம பாராயணம் செய்யணும். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபடலாங்க. மாலையில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு சந்திர தரிசனத்தை தரிசித்துவிட்டு அதன் பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேணுங்க. சிலர் பால் குடம் எடுக்கிற வழக்கம் இருக்கிறவங்க கோவிலில் பால் குடம் எடுப்பாங்க. சிலர் காவடி எடுக்கிற வழக்கம் இருக்கிறவங்களும் அதே மாதிரி கோவிலில் போய் கோவிலில் விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட விரதத்தினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையுங்க. பிரிந்து இருக்கிறாங்க யாராவது தம்பதிகள் அப்படின்னா அவங்கெல்லாம் ஒன்று சேருவாங்க. குழந்தை வரம், திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை இவை எல்லாம் கிடைப்பதுடன் தைப்பூசத்தன்று முருகனுக்கு நடக்கும் பூஜை அபிஷேகங்களை கண்டால் சகல பாவங்களும் போயிருங்க. தோஷங்கள், பித்ரு தோஷம் எல்லாம் நீங்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். தைப்பூச விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்துலேயே வந்து விரதத்தை துவங்கிடுவாங்க. தொடர்ந்து 48 நாட்கள் இந்த விரதத்தை இருப்பாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறதும் இதில் வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. நீங்களும் வருகிற 25ஆம் தேதி, ஜனவரி 25ஆம் தேதி வருகின்ற தைப்பூச திருநாளில் உங்களால் என்ன முடியுமோ அந்த எளிய வழிபாட்டினை முருகனுக்கு செஞ்சு முருகனுடைய அருளாசியை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு இந்த பதிவினை இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.